அனைவருக்கும் வணக்கம். ஆத்தூர் பேரூராட்சி, மேலத்தூர் பேரூராட்சி.
ஒரு நிமிஷம் சொன்ன பாருங்க.
வாங்க வாங்க சுந்தரம், நீங்களும் வாங்க. கன்னடம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
வா, கூட்டத்தை காட்டு.
மேலத்தூர் பேரூராட்சியிலிருந்து நான் பேசுகிறேன். என் பேர் மனோகரன், நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர், தொழிற்சங்கம். ஏற்கனவே ஒரு 3 நாளுக்கு முன்னாலேயே மாவட்ட ஆட்சியாளர் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த நிர்வாகமும் செயல்படலை. இது பல ஆண்டுகளாக அந்த கரையை வந்து நீர்நிலைகளை சரிப்படுத்தணும், குளத்தை தூர்வாரணும்னு தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இதுவரை அவங்க எந்த நடவடிக்கையும் செய்யலை. இப்போவும் 3 நாளாக என் மக்கள் அவ்வளோ பேர் குடிக்க தண்ணி இல்லாமல் இருந்தான், சாப்பிட்றதுல ஏன்னு கேட்குற காலில். ஆனால் என்ன, பேரிடர் மீட்பு 60 போட்டிருக்காங்க, அது போட்டிருக்காங்க. ஆனால் யாரும் வந்த மாதிரி இல்லை. இதுவரை போட்லாம் வரல, எந்த மீட்பு பணியும் நடக்கலை.
உள்ள வரவே இல்லை.
ஆனால் நீர்நிலைகள் சரி பண்ணாத அளவுக்கு கண்டிப்பாக இந்த திராவிட கட்சிகளை ஒளித்தெறியணும். இது ஒரு அரசியல் மாற்றம் வந்தால் தான் இதுக்கு ஒரு தீர்வு. ஆனால் எந்த நடவடிக்கை இல்லை. அரசு மிக மோசம், மிக மிக மோசம். சென்னையை விட பல மடங்கு பாதிப்பு. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. சும்மா இந்த மைதா மாவு மாதிரி அது என்னப்பா ப்ளீச்சிங் பவுடர் போட்டுக்கிட்டு அலையிறான். அதான் கேட்டேன், இது மைதா மாவா ப்ளீச்சிங் பவுடரா கேட்டேன். அவர் கோவம் வருது, கேட்டீங்களா? இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கல. சும்மா மேட்ரு அது நேரு வர்றதுனால தான் மக்கள் பூரா தண்ணியில் இருக்கான். ஆனால் நேரு வர்றதுக்கு பந்தல் போட்டுக்கிட்டு இருக்கான். நாங்கள் விரட்ட போகிறோன்னே அவன் இடத்த காலி பண்ணி ஓடிட்டார், கேட்டீங்களா? அதனால் தயவுசெய்து மக்களாகி நீங்கள் புரிஞ்சுக்கணும். திராவிட கட்சிக்கு மாற்றாக நீங்கள் என்னைக்கு ஓட்டை மாற்றி போடுறீங்களோ, பணம் வாங்காமல், அன்னைக்கு தான் நமக்கு மாற்றம் வரும். 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுறோம். ஆனால் இன்றைக்கி இழப்பு எவ்வளவு? ஒரு ஆளுக்கு குறைஞ்சது 1 லட்ச ரூபா. அரசு எந்த நடவடிக்கை எடுக்குமா? யாராட்டும் ரூபா தருவாங்களா? தரமாட்டான். கேட்டீங்களா? இதெல்லாம் மனசில் வச்சு நீங்கள் இருக்கணும். அதனால் தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. இந்த பராமரி, அதான் நீர்நிலைகள், நீர்நிலைகள், நீர்நிலைகள் அதான் முக்கியம்.
27, 29 வரைக்கும் அந்த கரைகளை சரி பண்ண சொல்லி சொல்லுங்க.
கடந்த ஆண்டே இது உடைக்க பார்த்தது. நான் தான் அடைச்சேன். கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் எனக்கு அவார்டு கொடுத்தாரு. ஆனால் அதோட சரி. அதில் இங்கே ஆத்தூர் பேரூராட்சி கிராம இவர் இருக்கார், EO, executive officer, ரொம்ப இது. ஆமாம், அவரை மாத்திரம் ஒழிய இதுக்கு தீர்வு வராது. அதனால் மொத்தத்தில் அரசு சரியில்லை. மக்களாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக மாற்றம் கொண்டு வராமல் நம்ம வாழ்க்கை மாறாது. இதுதான் தொடரும். நாம் அழிந்து விடுவோம். நம் இனத்தை அழிக்கிறதுக்கு இன்டைரக்டாக நடக்கக்கூடியது. அதெல்லாம் புரிஞ்சு கொண்டு நீங்கள் நடந்து கொண்டு தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.